ஓம் நம சிவாய. அகஜானன பத்மார்க்கம் கஜானனம் அகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. அனைவருக்கும் வணக்கம். நமது திருக்கழுக்குன்றத்தில் ஆலயத்தில் நாளை தினம் ஆடி சுவாதி நிகழ்ச்சியானது நடைபெறவுள்ளது. ஆடி சுவாதியில் சுந்தரமூர்த்தி நாயனார் மற்றும் சேரமான் பெருமான் ஆகியோரின் குரு பூஜையானது நடைபெறவுள்ளது. சுந்தரமூர்த்தி நாயனார் ஆடி சுவாதி என்று திருவஞ்சைக்களம் என்னும் க்ஷேத்திரத்தில் பாடல்கள் பாடி சுவாமி எப்போ தரிசிப்பேன் அப்படின்னு கேட்க சொல்ல, சுவாமி வந்து வெள்ளை யானை, அவருடைய வெள்ளை யானையை அனுப்பி சுந்தரமூர்த்தி நாயனாரை கைலாயத்துக்கு கொண்டு போனார். சுவாமி போகிற சுந்தரமூர்த்தி நாயனார் போகிறத பார்த்துட்டு உடனே சேரமான் பெருமான் அவரை பின்தொடர்ந்து கைலாயத்துக்கு போனார். ஆனால் ரெண்டு பேருக்குமே அன்றைய தினம் குரு பூஜையானது நடைபெறுகிறது. நமது ஆலயத்தில் சிறப்பு என்னவென்றால் சுந்தரமூர்த்தி நாயனாரே சிறப்பு தான். என்னவென்றால் சுவாமி வந்து ஒரு முறை நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் நமது ஆலயத்திற்கு வந்திருந்த பொழுது சுவாமி வந்து பொன் வந்து இட்டார் அவருக்கு. சுவாமி மேற்கு தெற்கு கோபுரம் வழியாக வரேன்னு சொல்லிட்டு மேற்கு கோபுரம் வழியாக நம்ம சுவாமி வந்துட்டார். சுந்தரமூர்த்தி நாயனார் தெற்கு கோபுரம் வழியாக வந்து பிரதட்சணமாக வர சொல்ல நிருதி திக்கில் நம்ம கணக்கர் மண்டபம்னுட்டு இருக்குது. அந்த இடத்துல வந்து சுவாமி வந்து அவருக்கு பொண்ணை வந்து கொடுத்தார். அதனால் நம்ம சுவாமிக்கு பொன்னிட்டநாதர்னுட்டு பேர். நமது வேதகிரீஸ்வரர் கையில் வந்து சோமாஸ்கந்தமூர்த்தி கையில் பொண்ணு வந்து இருக்கும். லெஃப்ட் ஹேண்டில் பொண்ணு வச்சுருப்பார். அதனால் பொன்னிட்டநாதர், சுந்தரருக்கு பொன்னிட்ட விழான்னு சொல்லி நாலாம் திருநாள் என்று நமது ஆலயத்தில் நடைபெறுகிறது. அதனால் நாளைய தினம் சுந்தரமூர்த்தி நாயனார் விசேஷமாக திருவிழாவானது நடைபெற உள்ளது. எனவே பக்த கோடிகள் அனைவரும் வந்திருந்து திருவிழாவினை கண்டுகளித்து சுவாமி அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஓம் நம சிவாய.